பாகிஸ்தானே இருக்காது ஜாக்கிரதை, இந்தியா அறிவிப்பின் பகீர் பின்னணி. இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் இந்திய ராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திர திவேதி பாகிஸ்தான் மீண்டும் ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடத்தினால் பாகிஸ்தான் உலக வரைபடத்தில் இருக்காது என்று எச்சரித்தார். ஆபரேஷன் சிந்தூர் ஒன் பாயிண்ட் ஜீரோவில் இந்தியா கடைபிடித்த நிதானத்தை இனி கடைபிடிக்காது என்றும் எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை பாகிஸ்தான் உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இந்த எச்சரிக்கை ஒரு கடுமையான செய்தியை பாகிஸ்தானுக்கு தெரிவிப்பதாக உள்ளது. இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாகிஸ்தானுக்கு அளித்த எச்சரிக்கையில், இதுபோன்ற சாகச செயல்களில் பாகிஸ்தான் ஈடுபட்டால் இந்தியா பதிலடி கொடுக்கும் என்றும் அது வரலாற்றையும் புவியியலையும் மாற்றும் என்றும் குறிப்பிட்டிருந்தார். லாகூர் இந்திய நகரமாக மாற வாய்ப்புள்ளது என்று பொருள்படும் வகையில் அவரது கருத்துக்கள் அமைந்திருந்தன. பாகிஸ்தானால் போர் ஏற்பட்டால் அது வரலாற்றை மாற்றும் மற்றும் அது புவியியலையும் மாற்றும். அதாவது பாகிஸ்தான் பல நாடுகளாக சிதறும் அல்லது இந்தியாவுடன் இணைக்கப்படும் என்றார். இந்திய விமானப்படை தளபதியும் operation Sindoor குறித்து கடுமையான எச்சரிக்கை விடுத்தார்.
No, sir, there is no limit to numbers that you can buy. Again, I'm keeping quiet on.
மேலும் வெளியுறவு அமைச்சகம் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பிஓகே இந்தியாவுக்கு சொந்தமானது என்று அறிவித்து அங்கு நடைபெற்று வரும் வன்முறை மற்றும் கலவரங்களுக்கு பாகிஸ்தானின் கொள்ளையே காரணம். இந்த தொடர்ச்சியான அறிக்கைகள் பாகிஸ்தான் இந்தியாவில் ஒரு தாக்குதலை நடத்த முயற்சிப்பதாக இந்திய உளவுத்துறைக்கு தெரிந்திருக்கலாம் என்பதையும் அதற்கு ஒரு கடுமையான தடுப்பு நடவடிக்கையாக இந்த எச்சரிக்கைகள் விடப்படுவதையும் சுட்டிக்காட்டுகின்றன. மேலும் போகேயை மீண்டும் பெறுவதற்கான இந்தியாவின் ஆயத்தமாகவும் இதை கருதலாம். இந்தியாவுடைய இராணுவ தளபதியின் பேச்சு பாகிஸ்தான் அணு ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு கூட இந்தியா பதிலடி கொடுக்க தயங்காது என்பதை குறிக்கிறது. இரண்டாயிரத்தி எட்டு மும்பை தாக்குதலுக்கு பிறகு இந்தியா போருக்கு தயாரான போது அமெரிக்காவின் அழுத்தத்தால் போர் தவிர்க்கப்பட்டது என்பதை முன்னாள் உள்துறை அமைச்சர் ப சிதம்பரம் வெளிப்படுத்தினார். ஆனால் இம்முறை அமெரிக்கா தலையிட்டாலும் இந்தியாவின் நடவடிக்கையை யாராலும் தடுக்க முடியாது என்ற தெளிவான செய்தியை இந்தியா தெரிவித்துள்ளது. பயங்கரவாதத்திற்கு இந்தியா ஒருபோதும் சகிப்புத்தன்மையுடன் இருக்காது என்றும் எந்த நாட்டின் அழுத்தத்திற்கும் அடிபணியாது என்றும் சவுதி அரேபியா மற்றும் துருக்கி போன்ற பாகிஸ்தானின் நட்பு நாடுகளுக்கும் இந்தியா ஒரு தெளிவான செய்தியை அளித்துள்ளது. தங்கள் நாட்டு மக்களை பாதுகாக்கும் உரிமை ஐநா விதிகளின் கீழ் இந்தியாவுக்கு உள்ளது என்பதையும் இந்தியா தெளிவுபடுத்தியுள்ளது. நன்றி. ஜெய்ஹிந்த். கமெண்டில் ஜெய்ஹிந்த் என்று எழுதவும்.